ஃபஸ்ட்டு வந்து நான் சாப்பிட்ற பொருளாக காட்டுறேன். மாதுளை, அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட். என்ன பாருங்கள், இவ்வளோ காயும் வந்து ஒரு கிலோ அப்படிங்கும்போது நமக்கு வந்து நான் வந்து கம்மியாக தான் வாங்கியிருப்பேன். வந்து ஒரு கிலோ 25 ரூபா, அரை கிலோ 15 ரூபா கேட்டாங்க. அதனால் வந்து நான் ஒரு கிலோ புடலங்காய் அப்படி வாங்கிட்டேன். வெண்டைக்காய் வந்து அரை கிலோ. இது எல்லாம் வாங்கிட்டு நான் இன்னொரு பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதையும் காட்டுறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், புடவை கலர் பிடிச்சிக்கிங்களா? இந்த கலர் ஒன்று, இன்னொன்று வந்து இந்த கலர் ரோஸ். இன்றைக்கி வந்து எடுத்தது வந்து 2 புடவை, காய்கள், பீட்ரூட், வந்து மாதுளை. இது மட்டும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது. ஹாய் தினேஷ், வாங்க. வாமா அன்பு ப்ரோ, மாலை வணக்கம். இன்றைக்கி நாங்கள் ஊத்தங்கரைக்கு போய் எடுத்துகிட்டு வந்த பொருள் இதெல்லாம் பாருங்கள். Good evening, good evening Dinesh. எல்லோரும் வாங்க, மாதுளம்பழம் சாப்பிட்லாம். இனி மாலை வணக்கம். பாலா ப்ரோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினேஷ் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டாச்சுங்களா அன்பு ப்ரோ? என்ன பழம், என்ன பழம் சொல்லுங்க? மாதுளம்பழம். இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது வந்து மாதுளம்பழம், பீட்ரூட், புடலங்காய், வெண்டைக்காய். மாதுளை. ஆமாம், சாப்பிட்டியா? இன்னும் இல்லை தினேஷ், இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம், ஊத்தங்கரை போயிட்டு. அப்புறம் முன்னொன்று காட்ட மறந்துட்டேன்.
பாருங்கள், ரிங்கி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்குது. துண்டு, அவங்களுக்கு ஜட்டி, அப்புறம் 2 ரிங்கி. இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று. இது வந்து எனக்கு வந்து புடவை. இது என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். சைனிங் புடவை நல்லா இருக்குன்ட்டு இது எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுவும் அதே ரேட்டு தான். அப்புறம் இந்த மாதிரி 2 துண்டு. அவ்வளோதான் இன்றைக்கி ஸ்டாப்பிங் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 6 பேர் இருக்கீங்க. அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க. பழம் ஏமாற்றிட்டாங்களோ, கருப்பாக இருக்குது. அனைவரும் வாங்க, மாதுளம்பழம் சாப்பிட்லாம்.